ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரர் த்ரில்லர் பேய் படத்தை நாங்க பார்க்க போறோம். படத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன ப்ரே ஃபார் the devil அப்படிங்கிற ஒரு படத்தை நாங்க பார்க்க போறோம். படத்தோட ஆரம்ப காட்சியில பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பொண்ணு என்ன பண்றா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரூம்ல இருக்கக்கூடிய எல்லா டோர்ஸையும் லாக் பண்ணிட்டு பெட்டி கிட்ட உட்காந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருக்கா. அப்பன்னு பார்த்து இந்த பொண்ணோட அம்மா கதவுக்கு அந்த பக்கம் நின்னுகிட்டு கதவு தர கதவு தர அப்படின்ற மாதிரி தட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் இந்த பொண்ணு வந்து சுத்தமா கண்டுக்கிற மாதிரி இல்லைங்க. இந்த பொண்ணு என்னடான்னா ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா திடீர்னு இந்த பொண்ணோட அம்மாக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலங்க. டக்குனு வெளியில நின்னுக்கிட்டு அந்த கதவு கிட்ட வந்து டபடபா டபடபான்னு சொல்லி அந்த கதவுல டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குற இந்த பொண்ணுமே வந்து பயங்கரமா கத்துற மாதிரி காட்டுறாங்க. சோ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இப்ப நம்ம படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா காலேஜ்ல அவங்களோட பிரின்சிபல் கிட்ட இந்த விஷயம் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. Because நம்ம ஹீரோயின் குட்டி பொண்ணா இருக்கும் போது இவங்க அம்மாக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கு போல. இதனாலேயே நம்ம ஹீரோயின் கிட்ட அவங்க எப்பயுமே வந்து கொஞ்சம் வயலண்டா ரூடா தான் பிஹேவ் பண்ணுவாங்களாம். எப்படி அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு தலைவாரி விடும்போது நார்மலா இருப்பாங்களாம். ஆனா நேரம் போக போக திடீர்னு ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஹீரோயினோட முடியை வந்து ஒன்னொன்னா பிச்சு பிச்சு எடுத்து குடும்பம் பண்ணுவாங்களாம். சரி ஓகே, நம்ம ஹீரோயினுக்கு தேவையில்லாம ஒரு காலேஜ் பிரின்சிபல் கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த காலேஜ் இன்னும் யூஜி பிஜிக்குன்னு சொல்லி அதுக்கு ஒதுங்கின காலேஜ் கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க பேய்கள் எப்படி ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு காலேஜ் தாங்க இருக்கும். சோ இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு இந்த காலேஜ்ல சீட்டும் கிடைச்சிட்டு இருக்குங்க. இதனால நம்ம ஹீரோயினுமே ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கு வந்து போவா. அப்படி நம்ம ஹீரோயின் போற வழியிலே பாத்தீங்கன்னா ஒரு மொட்டை ஃபாதரை பாப்பா. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் இந்த படத்தோட ஒரு முக்கியமான கேரக்டரா இருப்பாருங்க. சோ கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இப்போ நம்ம ஹீரோயின் வந்து ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளாஸுக்கு போயிருந்திருப்பா. அங்க பாத்தீங்கன்னா கிளாஸும் நல்லபடியா நடந்துட்டு இருக்குங்க. சரி ஓகே, என்னடா இது கிளாஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹோலி வாட்டரை பத்தி அவங்க என்னன்னா கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. லைக் இந்த மாதிரி வந்து அது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம், அதால என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அதனோட தனித்துவத்தை பத்தி அங்க இருக்கிற லெக்சர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா இந்த காலேஜுக்கு அடியில வந்து ஹோலி வாட்டருக்கு உண்டான கிணறு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தையும் இவங்க எல்லாரும் முன்னாடியே சொல்லிடுறாங்க. அண்ட் இந்த காலேஜை பொறுத்தவரையும் இது வந்து காலேஜா மட்டும் இருக்காதுங்க. அதாவது படிக்கிறதுக்கு மட்டும் பசங்க வர மாட்டாங்க, இங்க வர பேஷன்ஸையும் இவங்க தான் வந்து டேக் கேர் பண்ணணும். ஸோ இதனாலே நம்ம ஹீரோயினுமே இவங்களுக்கு அலர்ட் பண்ண ஒரு தாத்தா வந்து பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம ஹீரோயின் வந்துட்டு இருப்பா. அப்படி வந்து நம்ம ஹீரோயின் இந்த தாத்தா கிட்ட ரொம்ப சகஜமா பேசிக்கிட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருப்பா. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பில்டிங்ல இருக்கக்கூடிய பேஷன்ஸை கண்காணிக்கிறதுக்காக அங்க ஏகப்பட்ட சிசிடிவி கேமரா வந்து செட் பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாங்க இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் இப்போ மறுபடியும் இன்னொரு குட்டி பாப்பா போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அங்க போவா. சரி ஓகே, இந்த குழந்தை வந்து நல்லபடியா தான் இருக்கா, ரொம்பவே அமைதியா இருக்காளே அப்படிங்கிற மாதிரி மட்டும் நம்ம நினைக்க கூடாதுங்க. Because இவ அந்த அளவுக்கு டேஞ்சர். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு வந்து இப்போ ஒரு பேய் பிடிச்சிருக்குங்க. அதுவும் பேய்கள்லயே வந்து ஒரு மிகப்பெரிய ஜாம்பவனா இருக்கக்கூடிய ஒரு சாத்தான் வந்து இந்த பொண்ணை வந்து பிடிச்சிட்டு இருக்கும். ஸோ இதனாலே அங்க இருக்கிற டீச்சருமே நம்ம ஹீரோயினை பார்த்து கொஞ்சம் பார்த்து பக்குவமா ஹேண்டில் பண்ணுமா, இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடும் அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணிட்டு அங்கிருந்து போயிருந்திருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் இந்த குட்டி பொண்ணை பார்க்கும்போது அப்பெல்லாம் ஒன்றும் தெரியலங்க, ரொம்ப நார்மலா கேஷுவலா ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏன் அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம ஹீரோயின் சாக்லேட் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சோ அதுக்கப்புறம் இவளுமே இவளோட வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் அவளோட ரூமுக்கு வந்து போவா. அப்படி போன நம்ம ஹீரோயினுமே தலை சீவலாம் சொல்லி உட்காருவா. ஆனா அப்பன்னு பார்த்தா அவளுக்குமே பிளாஷ்பேக்லாம் ஞாபகம் வர ஆரம்பிக்கும். என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா அவங்க அம்மா வந்து சின்ன வயசுல தலை வரும்போது குடும்பம் பண்ணியிருந்திருப்பாங்க பாத்தீங்களா, அந்த விஷயம்லாம் வந்து இப்ப நம்ம ஹீரோனுக்கு ஞாபகம் வருதுங்க. சோ இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா சீப்பு ஓரமா வச்சுட்டு ஜன்னல்ல போய் சாத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இவளுக்கு பின்னாடி அந்த குட்டி பொண்ணு நிக்கிற மாதிரி இருக்குங்க.
சோ இதனால இவங்க திரும்பி பார்ப்பாங்க. ஆனா திரும்பி பார்த்தாக்கா யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இவரோட டோருக்கு பின்னாடி யாரோ ஒருத்தங்க நிக்கிற மாதிரி தெரியுங்க. இதனாலே நம்ம ஹீரோயினுமே யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்ப்பாங்க. அப்படி வெளில வந்து பார்த்தாக்கா ஆனா அங்க வந்து பார்த்தாலுமே யாருமே இருக்க மாட்டாங்க. சோ இப்படி அந்த ஒரு நாளும் வந்து முடியுதுங்க. அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோயின் மறுபடியும் கிளாஸ் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது வழியில பாத்தீங்கன்னா இவளுக்கு ஏதோ ஒரு முனகல் சவுண்டு கேட்குங்க. சரின்னு சொல்லிட்டு இவளுமே திரும்பி பாப்பா. பார்த்தா அந்த இடத்துல வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இடமே பாத்தீங்கன்னா அனாதையா இருக்குங்க. சோ இதனால இவளுமே வந்து திரும்பி போலாம் அப்படின்ற மாதிரி திரும்புவா. அப்படி டக்குன்னு திரும்பும் போது பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணு இவ முன்னாடி சடனா வந்து நிப்பா. சோ இவளை பார்த்து நம்ம ஹீரோயின் பயந்து போயிட்டு, ஏம்மா ஏய் இன்னத்துக்கு இங்க நம்ம பண்ற, வா வா நான் ரூம்ல விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவள அவளோட ரூம்ல விட்டுட்டு இவ இவளோட கிளாஸ் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ்க்கு வந்து வந்துருவா. அப்படி வந்து பார்த்தாக்கா கிளாஸ் எடுக்கிறதே அந்த மொட்டை ஃபாதர் தாங்க. சரி ஓகே இவர் நாடா கிளாஸ் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ஹெலனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணுக்கு வந்து பேய் ஓட்டின விஷயத்தை வந்து இப்போ வந்து இவர் கிளாஸா எடுத்துட்டு இருப்பாரு. அப்படி இந்த பொண்ணுக்கு வந்து பேய் ஓட்டும் போது இந்த பொண்ணு எவ்வளவு வயலண்டா ரொம்ப ரூடா பிஹேவ் பண்ணா அண்ட் என்னென்னலாம் அவ பேசினா அப்படின்ற மாதிரி எல்லா வாய்ஸ் ரெக்கார்டையும் இப்போ இவங்க எல்லாருக்கும் வந்து இவர் போட்டு காட்டுறாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த வாய்ஸ் நோட்ல வந்து இந்த பொண்ணு வந்து ஒரு லாங்குவேஜ்ல பேசியிருந்திருப்பா. லைக் இது வந்து பல்கேரியா லாங்குவேஜ் மாதிரி இருக்குங்க. சோ அதுக்கப்புறம் இந்த ஃபாதருமே அங்க இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும் இந்த பொண்ணோட பேர் வந்து ஹெலனா, இந்த பொண்ணுக்கு வந்து நாங்க பேய் ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம், இந்த பொண்ணோட உடம்புக்குள்ள ஒரு கொடூரமான சாத்தான் போட்டு ரொம்ப ஆட்டி படைச்சது எங்களை, ஆனா நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலுமே கடைசி வரையும் எங்களால இந்த பொண்ணோட உடம்புக்குள்ள இருக்கிற சாத்தானை வந்து விரட்டவே முடியல, கிட்டத்தட்ட அவ சாவோட விளிம்புக்கே போயிட்டா. சோ இதனால இந்த பொண்ணு வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போறா அப்படின்ற மாதிரி இந்த ஃபாதர் சொல்ல, இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோயினுக்கு இந்த கேஸ் மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்குதுங்க. சோ இதனாலே நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஹெலனா அப்படின்னு சொல்லக்கூடிய பொண்ணு வந்து பல்கேரியா மொழியில வந்து பேசியிருந்திருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க பேசின அந்த ரெக்கார்டரை இப்போ நம்ம ஹீரோயின் டிரான்ஸ்லேட் பண்ணி டீகோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க பண்ணும்போது அந்த பொண்ணு திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம் எனக்குள்ள இன்னொரு பொருள் கேக்குது அப்படின்ற மாதிரி ரிப்பீட்டடா சொல்லியிருந்திருப்பா. இப்போ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட அம்மாவுமே சின்ன வயசுல நம்ம ஹீரோயின் கிட்ட இதே விஷயத்த ரிப்பீட் பண்ணியிருந்திருப்பாங்க. சோ இதனாலே நம்ம ஹீரோயினுக்கு இதுல இன்னுமே இன்ட்ரெஸ்ட் வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த கேஸை பத்தி இன்னும் கொஞ்சம் முழுமையா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒர்க் பண்ற அந்த ஒரு லேடி கிட்ட போய் கேட்பாங்க. அப்படி போய் கேட்டாக்கா இந்த விஷயம் பாத்தீங்கன்னா அப்படியே இந்த ஃபாதரோட காதுக்கு வருதுங்க. சோ இதனால இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹீரோயினை கூப்பிட்டு, ஏம்மா ஏய் நீ காலேஜ் ஜாயின் பண்ணி ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளவு பெரிய கேஸ் எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ற அளவுக்கு நீ போயிட்டியா, நீ முதல்ல பேய் ஓட்டணும் கத்துக்கணும் அப்படின்னாக்கா இங்க இருக்கிற பேஷன்ஸ் ஒழுங்கா பாத்துக்கோ, அதுக்கப்புறமா பேயெல்லாம் ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஃபாதர் நம்ம ஹீரோயினை பயங்கரமா திட்டி அமைச்சிருவாரு. சோ இதனாலே நம்ம ஹீரோயினுமே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி அந்த வயசான தாத்தா இருப்பார் பாத்தீங்களா, அவரோட ரூமுக்கு போயிட்டு அவரோட முதுகுல ஒரு ஸ்பான்ச் வச்சு அவரோட உடம்பு வந்து தொடச்சி விட்டுட்டு இருப்பா. அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த தாத்தாவோட முதுகுல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி குபு குபுன்னு கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா அந்த தாத்தாவோட முதுகு பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு செவக்க ஆரம்பிக்குதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க இருக்க ஸ்பீக்கர்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட அம்மா பாடுற மாதிரி சவுண்ட் கேட்கவும் இதனாலே நம்ம ஹீரோனுக்கு அல்லு தாங்கலங்க. சோ இதனாலே நம்ம ஹீரோயின் பயந்து போயிட்டு அங்கிருந்து ஓடிலாம் சொல்லி பார்த்தாக்கா டோர் நடனா லாக் ஆயிட்டு இருக்கு. சோ இதனால நம்ம ஹீரோயினுமே என்னடா பண்ணலாம் சொல்லி யோசிக்கும் போது அந்த தாத்தா என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பிடிச்சி அலேக்கா தூக்கி ரொமான்டிக்கா டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாரு. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா பயபுல வந்து நாக்க வந்து அப்படி தொங்க விட்டு காட்ட இதனால பயந்து போன நம்ம ஹீரோயினுமே அந்த தாத்தாவை டப்புன்னு கீழே தள்ளி விட்டுருவா.
அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா நடந்த இந்த எல்லா விஷயமும் வந்து சிசிடிவி கேமரால இருந்து பதிவாயிட்டு இருக்கும். ஸோ இது இந்த ஃபாதரும் இந்த சிஸ்டரும் சேர்ந்து இவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஹையர் அத்தாரிட்டி கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க. இதெல்லாம் பாக்குற அந்த மனுஷனுமே என்னடே உன்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீ பேய் ஓட்டுறதா என்ன சொல்ல சொல்லியே கொடுக்கல, இன்னும் நல்லா பாரு அந்த தாத்தா பார்த்து அந்த பொண்ணு வந்து எவ்வளவு பயப்படுறா பாரு, மாவனே இதால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஆச்சு உன் மேல தானே கேஸ் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இதெல்லாம் கேட்கிற இந்த ஃபாதருமே ஐயோ சாரி சார், இதுக்கு மேல இந்த மாதிரி நடக்காது, என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேய் எப்படி ஓட்டணும் ஏதா ஓட்டணும் அப்படின்ற மாதிரி இதோட சீரியஸ்னஸ் தெரியாம இருக்காங்க, இதை நானே அவங்களுக்கு கத்துக் கொடுக்குறேன், நானே ஒரு நல்ல பாடத்தை புகட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ இந்த ஃபாதர் நம்ம ஹீரோயின் அண்ட் இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து நம்ம முன்னாடி ஒரு குட்டி பொண்ணை பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த குட்டி பொண்ணோட ரூமுக்கு இவங்க எல்லாரும் கும்பலா போறாங்க. அப்படி போன ஃபாதருமே இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு வந்து இப்ப பத்து வயசு தான் ஆகுது, இந்த பொண்ணோட உடம்புக்குள்ள ஒரு கொடூரமான சாத்தான் இருக்கு, சோ இதை விரட்டுறதுக்கு உங்கள யார் வந்து வாலண்டியர்ஸா வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாக்கா இதுக்கு நம்ம ஹீரோயின் தான் முதல்ல கை தூக்குறாங்க. ஆனா இதை பாக்குற நம்ம ஃபாதருமே நம்ம ஹீரோயினை அலோவ் பண்ண மாட்டாரு. அதுக்கு பதிலா ரெண்டு பசங்களை கூப்பிட்டு அவங்க கையில ஹோலி வாட்டர், பைபிள், இயேசுவோட சிலுவை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கொடுத்து அந்த பேய் வந்து உங்களை குழப்ப பார்க்கும், இவ்வளவு ஏன் உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயத்தை வந்து தோண்டி எடுக்க பார்க்கும், சோ நீங்க அதை எதையுமே வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது, கண்டுக்காம இருக்கணும், சோ ஒழுங்கா போயிட்டு பேயை மட்டும் விரட்டிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்களை உள்ள அமுச்சு விட்டாக்கா அந்த பொண்ணு டக்குன்னு திரும்பி கண்ணை வந்து மேல தூக்குவா பாருங்க. இவனுங்க ரெண்டு பேரும் மிரண்டு போயிடுவானுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிலந்தி மனுஷன் மாதிரி டப்பு டிப்புன்னு செவுத்து மேல ஏறி மேல போய் உட்காந்துப்பா. சோ இதெல்லாம் பாக்குற இந்த பசங்களுமே அந்த பைபிள்ல இருக்கக்கூடிய அந்த வாசகத்தை தொடர்ந்து வாசிக்க ஆரம்பிக்க இதனால அந்த குட்டி பொண்ணு ரொம்ப அஃபெக்ட் ஆகி பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறா. சோ இவ இப்படி பயங்கரமா கத்துறதால அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸும் வந்து கிராஷ் ஆக ஆரம்பிக்குதுங்க. இப்படி நடக்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம ஹீரோயின் கண்ணாடிக்கு இந்த பக்கம் நின்னுகிட்டு மிரண்டு போய் அளந்து போய் பார்த்துட்டு இருப்பா. இதனால இந்த குட்டி பொண்ணுமே நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு பொறுமையா செவுத்து விட்டு கீழே இறங்கி வந்து நம்ம ஹீரோயின் கிட்டே வருவா. அப்பன்னு பார்த்து அந்த பொண்ணோட கைக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா புழுக்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயினை பார்த்து என்ன உள்ள விடு என்ன உள்ள விடு அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்துவா. சோ இதெல்லாம் பாக்குற இந்த ஃபாதருமே ஐயோ இதுக்கு மேல முடியாது, நீங்க வேலைக்காக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா இவரே வந்து களத்துல இறங்கலாம் சொல்லி உள்ள போயிடுறாரு. அப்படி உள்ள போய் பார்த்தாக்கா அந்த குட்டி பொண்ணு காணுங்க. எங்கடா இவ போயிட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா கட்டில் கடையில போய் ஒளிஞ்சுக்கிறா. சரின்னு சொல்லிட்டு இவருமே கிட்ட போயிட்டு அந்த பெட்ஷீட் விலக்கி பார்த்தாக்கா டப்புனு அந்த பேய் வந்து இந்த ஃபாதரோட காலை பூச்சி கவுத்து விட்டுருதுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொத்துக்க முடியாம நம்ம ஹீரோனுமே நேரா அந்த குட்டி பொண்ணு கிட்ட வருவா. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிப்பா. அப்படி நம்ம ஹீரோயின் கூப்பிட்டதுமே அந்த சாத்தானையும் மீறி இந்த குட்டி பொண்ணோட உருவம் வந்து வெளில வந்ததுங்க. அதாவது இந்த குட்டி பொண்ணோட அந்த ஆன்மா வந்து வெளில வந்ததுங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து கீழே படுத்து மேனிக்கா இருக்கும்போது அந்த பொண்ணோட வாய்க்குள்ள பாத்தீங்கன்னா சரசரன்னு சொல்லிட்டு அவளோட முடி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக ஆரம்பிக்குதுங்க. இதெல்லாம் பாக்குற இந்த பசங்களுமே அப்படி போற முடிய வந்து பாதியில வந்து இழுத்து பிடிச்சிப்பாங்க. அப்பன்னு பார்த்து டப்புன்னு அந்த பொண்ணோட வாய்க்குள்ள இருந்து அந்த சாத்தானோட கை வந்து ஒரு மாதிரி வெளில வந்து ஆக்ரோஷமா பண்ணும் பாருங்க. இந்த சீன் பார்க்கவே சும்மா தூக்கலா இருக்குங்க. அதுக்கப்புறமா தான் அந்த குட்டி பொண்ணோட உடம்ப விட்டு அந்த சாத்தானே வெளில போவாங்க. அதாவது இப்போதைக்கு அந்த பேய் வந்து கொஞ்சம் வெளில போயிருக்குங்க. பட் எப்போ வரும்னு சொல்லிட்டு தெரியலங்க. சோ அப்பன்னு பார்த்து இந்த ஒரு பையனுமே அந்த குட்டி பொண்ணு வரைஞ்ச ஒரு வித்தியாசமான ஒரு டிராயிங் வந்து பார்ப்பான். சோ அதுக்கப்புறம் அந்த பசங்களும் நம்ம ஹீரோயினும் ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க.
அப்பன்னு பார்த்து அங்க இருக்கிற பையனுமே அந்த குட்டி பொண்ணு வரைஞ்ச அந்த ஒரு டிராயிங்கை காமிச்சு எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணு வந்து வரைஞ்சிருக்கிறது எனக்காக வரைஞ்சிருக்கா போல அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோயினுமே ஏன் எப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, எனக்கு எமிலின்னு சொல்லி ஒரு தங்கச்சி இருந்தா, அவளுமே வந்து ஒரு சில நபர்களால கற்பழிக்கப்பட்டா, அண்ட் அதே மாதிரி கர்ப்பமா ஆனா ஆனா அவளால குழந்தைகளை பெத்தெடுத்துக்க முடியல, அந்த குழந்தையுமே இறந்ததான் பிறந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த பையன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுவான். அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இப்ப நம்ம ஹீரோயினுமே பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அவ அவளோட ரூமுக்கு போயிட்டு இருக்கும் போது வழியில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பெணம் வந்து ஸ்ட்ரக்சர்ல வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதை பாக்குற நம்ம ஹீரோயினுமே யாரா இது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட போய் பாப்பா. அப்படி நம்ம ஹீரோயின் கிட்ட போயிட்டு அந்த துணியை விலக்கி பார்த்தாக்கா அது நம்ம ஹீரோயினோட அம்மாவோட போனாங்க. இதனாலே நம்ம ஹீரோயின் இந்த பிணத்தை பார்த்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா நடுங்க ஆரம்பிச்சிருக்கா. அப்பன்னு பார்த்து இவளுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சவுண்ட் கேட்குங்க. இதனால இவளுமே வந்து திரும்பி பாப்பா. அப்படி திரும்பி பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பறதுக்குள்ள இவளோட அம்மாவோட பிணம் வந்து அங்க காணாம போயிடுதுங்க. என்னடா இது மாயமா மறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே இவளோட அம்மாவோட பிணத்தை அங்கேயும் இங்கேயும் சொல்லி தேடிட்டு இருக்கிற அந்த கேப்ல டப்புனு இவளோட அம்மா வந்து பேயா பின்னாடி வந்து இவளோட கழுத்தை இறுக்கி பிடிக்க டக்குன்னு இவளுமே தூக்கத்துல இருந்து கண்ணு முழிச்சு பாக்குறா. பார்த்தா நடந்தது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கனவா இருக்குங்க. சோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோனுமே அந்த குட்டி பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட ரூமுக்கு போவா. அப்படி போன நம்ம ஹீரோனுமே அந்த குட்டி பொண்ணை பார்த்து என்னமா ஆச்சு, டயர்டா இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்பா. ஆனா அப்படி கேட்கும் போது தான் தெரிய வருது அந்த பொண்ணுக்கு நேத்து நடந்த எந்த ஒரு விஷயமும் வந்து ஞாபகத்திலே இல்லைங்க. அப்பன்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு கனவு வந்துச்சான். சரி ஓகே என்ன கனவு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேட்டதுமே, இந்த மாதிரி நான் ஒரு டார்க்கான ரூம்குள்ள இருந்தேன், அப்ப என்ன சுத்தி நிறைய பேர் இருந்தாங்க, என்னை பார்த்து அவங்க பயங்கரமா கத்துனாங்க. சரி ஓகே அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேட்கும்போது, எனக்கு அவ்வளவு பேர் கத்துனாலுமே எனக்கு ஒரே ஒருத்தவங்களோட குரல் மட்டும் ரிப்பீட்டடா கேட்கும், அது வந்து என்கிட்ட ஏதாவது ஒன்று பண்ண சொல்லும், அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சில நேரத்துல எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து விஷுவலா காட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த ரூம்குள்ள நீங்களும் இருந்தீங்க, ஆனா நீங்க மட்டும் கத்தாம இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு நாடனா அசால்ட்டா படுத்து தூங்கிடுறா. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோனுமே பாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணை தொல்லாம் சொல்லி போகும்போது டக்குன்னு அந்த பொண்ணு நம்ம ஹீரோயின் கையை பிடிக்க வரவா பாருங்க. நம்ம ஹீரோயினுக்கு பாத்தீங்கன்னா தூக்கி வாரி போட்டுரும். அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் இப்ப நம்ம ஹீரோயினுமே அந்த ஃபாதரை கூப்பிட்டு அந்த குட்டி பொண்ணை காப்பாத்த எந்த ஒரு வழியும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, இதுக்கு அந்த ஃபாதருமே எங்களுக்கே தெரியலமா என்ன பண்றது எது பண்றதுன்னு சொல்லிட்டு, இன்கேஸ் எங்க கட்டுப்பாட்டையும் மீறி அவ வேற ஏதாவது முடிவு எடுக்கிறா அப்படின்னாக்கா வாட்டிகன் சிட்டில இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு வந்து அவளை நாங்க இடம் மாத்திடுவோம், எங்களுக்கு வேற வழி இல்லம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனுமே பதறி போயிட்டு ஐயோ அந்த மாதிரிலாம் பண்றாதீங்க, அந்த பொண்ணை கண்டிப்பா காப்பாற்ற முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னால பண்ண முடியும், என்ன நம்பி ஒரு வாட்டி விட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இதெல்லாம் கேட்கிற ஃபாதருமே அதெல்லாம் கண்டிப்பா முடியாது, உன்னால அதெல்லாம் பண்ணவே முடியாது, மிஞ்சி மிஞ்சி போனா உன்னால என்ன பண்ண முடியும்னா அந்த குட்டி பொண்ணை நினைச்சு நீ வேணா ப்ரே பண்ணலாம், சோ நீ அதை மட்டும் பண்ணு, அதை தவிர்த்து வேற எதுவும் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஃபாதர் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாரு. ஆனாலுமே நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த கேஸை விடுற மாதிரி இல்லைங்க. சோ இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க கூடவே வந்து ஒரு ரெண்டு பசங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு பையன் கிட்ட ஹெல்ப் கேட்டு மறுபடியும் நம்ம ஹீரோயின் லைப்ரரிக்குள்ள போறா. அப்படி போன நம்ம ஹீரோயினுமே அங்க இருக்கக்கூடிய இன்சார்ஜை கொஞ்சம் டைவர்ட் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு சில டேப்பெல்லாம் வந்து நம்ம ஹீரோயின் ஆட்டைய போட்டுறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுமே அந்த டேப்பெல்லாம் சிஸ்டம்ல போட்டு செக் பண்ணாக்கா இந்த இடத்துல வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பேய் பிடிச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள ஒரு சிலரை குணப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி வாட்டிகன் சிட்டில இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சுக்கு வந்து இடம் மாத்தி இருந்திருப்பாங்க. அப்படி யாரெல்லாம் மாத்தப்பட்டிருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட் தான் இந்த டேப்ல வந்து இருந்திருக்கும். சோ இப்போ இதை செக் பண்ணி பார்த்தாக்கா அந்த சர்ச்சுக்கு போன எந்த ஒரு பேஷண்ட்டுமே இப்ப பாத்தீங்கன்னா உயிரோட இல்லைங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான முறையில வந்து இறந்து போயிருந்திருக்காங்க. ஆனா மிலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு பேஷண்ட்டை தவிர மீதி எல்லாருமே செத்து போயிருக்காங்க. சோ இவ மட்டும் தான் முழுசா குணமாகி அந்த சர்ச்சை விட்டு வெளியில போயிருந்திருப்பா. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனுமே இவளை இன்டர்வியூ பண்ணி பாப்பா. அப்படி இன்டர்வியூ பண்ணி பார்த்தாக்கா இவளுக்கு வந்து ரெண்டு தங்கச்சி இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா இந்த பொண்ணோட கண்ணு முன்னாடி வந்து இறந்து போயிருந்திருக்காங்க. ஆனா அவங்க சாகத்துக்கு முன்னாடி இவன் நினைச்சிருந்தாக்கா அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் காப்பாத்தி இருந்திருக்கலாம். பட் அப்படி பண்ணாம அவங்கள சாக விட்டதால அதை பத்தின குற்ற உணர்ச்சி வந்து இவளோட மனசுக்குள்ள பல நாளா வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த குற்ற உணர்ச்சியை பயன்படுத்தி இவ உடம்புக்குள்ள இருக்கிற சாத்தான் அதோட பவர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிச்சான். சரி ஓகே, இவ குணமாய் வெளில போயிட்டாலே அப்புறம் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனா இவன் முகத்தை பாருங்களேன், அதுல பாத்தீங்கன்னா பாதி மூஞ்சி வந்து காணுங்க. ஏன்னா கத்தி எடுத்து இவளோட முகத்தை இவளே வந்து சிதைச்சுக்கிட்டாங்களாம். சோ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இப்ப நம்ம ஹீரோயின் படத்தோட ஆரம்ப காட்சியில ஒரு லேடி கிட்ட சின்ன வயசுல இவங்க அம்மா வந்து பேய் பிடிச்சதுக்கு அப்புறமா இவங்களை எந்த மாதிரிலாம் வந்து டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த வந்து ஒரு லேடி கிட்ட சொன்னாங்க பாத்தீங்களா. இப்ப அந்த லேடியுமே நம்ம ஹீரோயின் கிட்ட கடைசியா உன்னோட அம்மாக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை பத்தி கேட்டாக்கா அவங்க திடீர்னு ஒரு நாள் தன்னோட உயிரை அவங்களே வந்து மாச்சிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிடுறா. அதாவது மீலாவுக்கு எப்படி அவங்க தங்கச்சி இறந்ததுக்கு அவங்க மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கோ அதே மாதிரி இப்ப நம்ம ஹீரோனுக்குமே அவங்க அம்மா இறந்ததுக்கு இவங்க மனசுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோனுமே அந்த குட்டி பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணோட ரூம்குள்ள போகலாம் சொல்லி பார்த்தாக்கா இவளோட கார்டு வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குதுங்க. அந்த கூடவே பாத்தீங்கன்னா அந்த டோருமே ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சோ இதனாலே நம்ம ஹீரோனுமே நேரா அந்த ஃபாதர் கிட்ட போயிட்டு என்ன சார் ஆச்சு, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா இதுக்கு அந்த ஃபாதருமே அவளால வேற யாருமே வந்து அஃபெக்ட் ஆயிடக்கூடாதுல, அதனால தான் நாங்க இப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இங்க இருக்கிற பேஷண்ட்ஸை வாட்டிகன் சிட்டில இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு வந்து இடம் மாத்தணும் அப்படின்னாக்கா அவங்க எல்லாருமே வந்து குணமாயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க தான் சொன்னீங்க. ஆனா அது எல்லாமே சுத்த போய் அங்க போன முக்காவாசி பேர் வந்து ஆல்ரெடி இறந்துட்டாங்க. ஒரே ஒருத்தி மட்டும் இப்ப பொழைச்சிருக்கா அப்படின்னாக்கா இந்த குட்டி பொண்ணுமே அந்த இடத்துக்கு அமுச்சு வச்சாக்கா இவ்வளவுமே செத்துருவா தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் இந்த ஃபாதர் கிட்ட கொஸ்டின் கேட்க இதெல்லாம் கேட்கிற ஃபாதருமே அதெல்லாம் இருக்கட்டும், ஆமா உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. இதுக்கு நம்ம ஹீரோயினுமே ஐயோ ஃபாதர் இப்ப அதுக்கான நேரம் கிடையாது, நான் சொல்றது முழுசா கேளுங்க. இந்த மாதிரி டீமன்ஸ் எல்லாமே வந்து மனுஷங்களோட நிறைய குறை, துக்கம், சோகம், அவமானம் அப்படின்னு சொல்லி இந்த எல்லா விஷயத்தையும் கலெக்ட் பண்ணி அதுங்க அதுங்களோட பவர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்குதுங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா மனுஷங்களை அடிமையாக்குதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. சோ இதெல்லாம் கேட்கிற ஃபாதருமே சரிம்மா நீ சொல்றதெல்லாமே கரெக்ட்னு சொல்லி வச்சுக்கலாம், ஆனா பாவம் அந்த குட்டி பொண்ணோட மனசுக்குள்ள அப்படி என்னதான் வந்து குற்ற உணர்ச்சி இருக்குன்னு சொல்லி நீ நினைக்கிற? ஐயோ ஃபாதர் எனக்கு அதெல்லாம் தெரியல, ஆனா கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லுவா. இல்ல இல்ல நீ சொல்ற கான்செப்டே முதல்ல தப்பு, இதுக்கு மேல நீ இந்த கேஸ்ல வந்து இன்வால்வ் ஆகிற அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்படணும், ஏன் படவா ராஸ்கல் நான் பிச்சிருவேன் பாத்துக்க அப்படின்ற மாதிரி மாட்டிட்டு இந்த ஃபாதர் இந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. சோ இப்படி இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்த அந்த ஒரு விஷயத்த நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்ட் வந்து பாத்துக்கிட்டு இருந்திருப்பான். சோ இதனால இவன் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோனை நிப்பாட்டி நான் தான் ஆல்ரெடி சொன்னல எமிலியான்னு சொல்லி எனக்கு ஒரு தங்கச்சி இருந்திருக்கான்ட்டு, அவ கற்பழிக்கப்பட்டா, அவளோட குழந்தைய வந்து இழந்துட்டா சொல்லி நான் சொன்ன பாத்தியா, அப்படி அந்த குழந்தைய வந்து இழந்ததால இவனோட தங்கச்சியோட மனசுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துச்சான். சோ இதனாலே இவளோட உடம்புக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு டீமன் வந்து ரொம்ப சுலபமா நுழைஞ்சிச்சான். அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ வரைக்குமே அந்த பொண்ணை வந்து பாடாப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். சோ இப்போ நீ ஃபாதர் கிட்ட சொன்ன விஷயம் வந்து சரின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும் அப்படின்னாக்கா முதல்ல என்னோட தங்கச்சி வந்து குணப்படுத்தணும், நான் எவ்வளவு ட்ரை பண்ணிட்டேன் ஆனா என்னால வந்து குணப்படுத்த முடியல, இப்ப நீ வந்து என் தங்கச்சி குணப்படுத்தி அது மட்டும் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னாக்கா நீ இதையே வந்து ஒரு ப்ரூஃபா காட்டி அந்த குட்டி பொண்ணோட உயிரையே வந்து நீ காப்பாத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சோ இதனாலேயே இந்த பையனும் நம்ம ஹீரோயினும் ஒன்னா சேர்ந்து எமிலியா இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு வந்து போறாங்க. அப்படி அங்க போய் பார்த்தாக்கா இந்த பையனோட தங்கச்சி வந்து மூணு நாளா வந்து சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாம தொடர்ந்து தூங்கிட்டே இருக்காளாம். இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோயினுக்குமே அவங்க மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பயம் வந்து எக்கச்சக்கமா இருக்குங்க. ஆனா இதெல்லாம் நம்ம ஹீரோயின் வெளியில எதுவுமே காட்டிக்காம கேஷுவலா இருக்க மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இப்ப அந்த பொண்ணோட வயித்தை வந்து தொட்டு பார்ப்பாங்க. அப்படி தொட்டு பார்த்தாக்கா அந்த பொண்ணோட வயிறு முழுக்கவே வந்து காயமா இருக்குங்க. சோ இதனால நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா புனித நீரை தொட்டு அந்த பொண்ணோட வயித்துல வந்து ஒரு கிராஸ போடுவாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் கிராஸ போட்ட உடனே நம்ம எமிலியாக்கு வந்து இப்ப முழிப்பு வந்ததுங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவ முழிச்சது மட்டும் இல்லாம இவ உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு டீமனும் இப்ப முழிச்சுக்குதுங்க. சோ அப்பன்னு பார்த்து ஹீரோயினோட ஃப்ரெண்டுமே தொடர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பிக்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட வயிறு வந்து கொஞ்சம் கொஞ்சமா பெருசாக ஆரம்பிக்குதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம சீலிங் ஃபேனுமே பாத்தீங்கன்னா பயங்கர ஸ்பீடா சுத்த ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுமே அந்த எமிலியா அப்படின்ற லேடி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறா. நல்லா பாரு, உன்னோட குற்ற உணர்ச்சியால தான் அந்த டீமன் வந்து உனக்குள்ள வந்திருக்கு. இந்த சதம் உன்னோடது, இந்த டீமனுக்கான சதம் கிடையாது. நீ தப்பு பண்ணிருக்கலாம், உன் மனசுக்குள்ள அந்த குற்ற உணர்ச்சி இருக்கலாம், ஆனா அதெல்லாம் மன்னிக்கிறதுக்காக நம்மளோட இயேசுநாதர் இருக்காரு. நீ எதுக்குமே அந்த சாத்தானை மட்டும் நம்பாத, நீ அந்த சாத்தானுக்கு கொடுத்த உடம்ப நீயே வந்து திருப்பி எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டுமே தொடர்ந்து அந்த ஜவ வார்த்தைகளை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்படி சொல்லி முடிச்ச அடுத்த ஒரு செகண்டே பாத்தீங்கன்னா இந்த எமிலியாவோட உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டீமன் வந்து சட்டுன்னு போயிடுதுங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இப்போ இந்த பொண்ணோட உசுரையும் வந்து காப்பாத்திடுறா. சோ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இப்போ நம்ம ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் வெளியில உட்காந்து பால்கனில பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் நம்ம ஹீரோயின் ஒரு விஷயத்தையும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா நம்ம ஹீரோயின் பதினஞ்சு வயசா இருக்கும் போதே வந்து பிரெக்னென்ட் ஆயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை எடுத்து வளர்த்த அந்த ஒரு குடும்பம் கூட நம்ம ஹீரோயினை அடிச்சு துரத்திச்சான். அப்படி வெளியில துரத்தி நான் யாருமே இல்லாம நிர்கதியா நின்னுட்டு இருக்கும்போது ஒரு சர்ச்சில் இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் தான் என்னை காப்பாத்தி என்ன ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்பன்னு பார்த்து ஃப்ரெண்டுக்காரனுமே சரி ஓகே உன்னோட குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அந்த குழந்தைய நான் பெத்தெடுத்தேன், ஆனா என்னால அதை வளர்க்க முடியல, கடைசியா நான் அந்த குழந்தைய தொட்டு பார்த்ததோட சரி அந்த சிஸ்டர்ஸ் எல்லாருமே அங்க வந்து என்னோட குழந்தைய ஒரேடியா தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ஒரு சமயத்துல என்னோட குழந்தைய நானே வந்து கை விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஹீரோயின் பயங்கரமா ஃபீல் பண்ணுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே வழக்கம் போல இவளோட ரூமுக்கு வந்துருவா. அப்படி வந்த நம்ம ஹீரோயின் தலையை சீவலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இவளால சுத்தமா முடியலைங்க. Because இவளோட அம்மாவோட ஞாபகம் திரும்ப திரும்ப இவளுக்கு வந்து வந்து பயமுறுத்திட்டே இருக்கு. சோ இதனால இவ கோவத்துல சீப்பை தூக்கி போட்டாக்கா இவ கண்ணுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு ஊத்துற மாதிரியே இருக்கு. சரி ஓகே என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இவளுமே கண்ணுக்குள்ள கையை விட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லி வெளில பார்த்தாக்கா ஒரு நீளமான முடி வந்து வெளியில வருதுங்க. அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தங்க கதவை தட்டுறாங்க. இதனால இவங்களுமே கதவு ஓபன் பண்ணி பார்த்தாக்கா அங்க ஒரு சிஸ்டர் நிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் இருக்கு, உன்னை இமிடியேட்டா வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு அவங்க அங்க வந்து போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவளுமே அந்த மீட்டிங்க்கு போறா. அங்க போய் பார்த்தாக்கா இவன் நேத்து வந்து எமிலியாக்கு வந்து பேய் ஓட்டினா பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயம் வந்து இப்ப மேலிடத்துக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப அந்த எமிலியான்ற பொண்ணு வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டு இருக்காளாம். சோ இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்ட் இருக்கான் பாத்தீங்களா, அதாங்க அந்த பொண்ணோட அண்ணன், அவன் ரொம்பவே மனக்கவலையில உட்காந்துட்டு இருக்கான். அப்பன்னு பார்த்து இந்த ஃபாதருமே நம்ம ஹீரோனை பார்த்து இந்த பேய்ங்களே இப்படிதான் மனுஷங்களோட உடம்ப விட்டு வெளியில போற மாதிரி போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்து அவங்கள போட்டு தள்ளிடும். இப்ப அதே மாதிரி தான் அது ஒண்ணு ஏமாத்தி இருக்கு, அது தெரியாம நீயுமே அந்த பேய்கிட்ட ஏமாந்துட்டு ஒரு பொண்ணை வர கொலை பண்ணிட்டு இருக்க, சோ இதனாலே இதுக்கப்புறம் நீ இந்த சர்ச்சில் இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. சோ இமீடியட்டா நீ எங்கிருந்து வந்தியோ அதே இடத்துக்கு வந்து நீ போயிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, சோ இதனால நம்ம ஹீரோனுமே ரொம்ப அழுதுகிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவா. அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இப்போ ஒரு சில நாட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோனுமே அவ வளர்ந்த அந்த ஒரு ஆசிரமத்திலே பாத்தீங்கன்னா இவளுமே இவளோட நாட்களை கழிச்சிட்டு இருக்கா. அப்பன்னு பார்த்து திடீர்னு ஒரு நாள் வந்து நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டு வந்து முன்னாடி வந்து நிப்பான். என்னடா அது அதிசயமாகுது, என்னால வந்து பாப்பியா நீ அப்படின்ற மாதிரி இவங்களை கேட்க, ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அந்த குட்டி பொண்ணை வந்து நாங்க வாட்டிகன் சிட்டிக்கு அனுப்பி வைக்கலாம் சொல்லி ஆம்புலன்ஸ்ல ஏத்தணும். ஆனா அப்படி அவங்க அந்த ஆம்புலன்ஸ்ல போயிட்டு இருக்கும்போது அந்த ஆம்புலன்ஸ்ல வச்சு அந்த ஃபாதர் அப்புறம் நர்ஸ்ன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் அவ அந்த ஆம்புலன்ஸ்ல வச்சு கொன்னுட்டாளாம். ஸோ இதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து வேற ஒரு இடத்துல எல்லாம் வந்து இடமாற்றம் பண்ண முடியாது. ஸோ இதனாலே வந்து இந்த சர்ச்சு கடையில் இருக்கக்கூடிய அந்த சிறையில வந்து இவளை லாக் பண்ணி வச்சலாம் அப்படின்னு சொல்லி ஃபாதர்ஸ் எல்லாருமே வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். சரி அதெல்லாம் இருக்கட்டும்டா, நான் வேணா அவளுக்காக ப்ரே பண்றேன், ஆனா இதெல்லாம் எதுக்கு நீ என்கிட்ட சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்டாக்கா, இவன் என்னடானா நம்ம ஹீரோயின் கையில ஒரு ஜவமாலையை கொடுக்குறான். ஆக்சுவலா இந்த ஜவமாலை வந்து அந்த குட்டி பொண்ணோட கையில இருந்த ஜவமாலைங்க. ஏன்னா இந்த ஜவமாலையை பாக்குற நம்ம ஹீரோயினுக்கு ஷாக்கு தாங்கலைங்க, ஒரு மாதிரி தூக்கி வரி போடுது. Because நம்ம ஹீரோயின் வந்து இவ குழந்தைய பெத்தெடுத்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைய சிஸ்டர்ஸ் கிட்ட கொடுத்துருப்பா பாத்தீங்களா. அப்படி கொடுக்கும்போது இந்த ஜவமாலையை தான் அந்த குழந்தையோட கையில வந்து கட்டி கொடுத்துருப்பா. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த குட்டி பொண்ணு நாட்டிலியா தான் நம்ம ஹீரோயினோட சொந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோயின் புரிஞ்சுக்கிறாங்க. பொண்ணு ஆட்டி வச்சாக்கா அம்மா தானா வந்து மாட்டுவா அப்படின்னு சொல்லி அந்த டீமனுக்கு தெரிஞ்சிருக்க போல. சோ இதனால தான் அந்த குட்டி பொண்ணை போட்டு அந்த டீமன் படாத பாடு படுத்திருக்கும். சோ அப்படியே கட் பண்ணக்க இப்ப நம்ம ஹீரோனும் ஹீரோனோட ஃப்ரெண்டுமே ஒன்னு சேர்ந்துக்கிட்டு சர்ச்சோட பேஸ்மெண்ட்டுக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கிணறு இருக்குங்க. அதாங்க படத்தோட ஆரம்ப காட்சியிலே வந்து அந்த ஃபாதர் சொல்லிருப்பாங்க பாத்தீங்களா, இந்த சர்ச்சு கடையில ஒரு மிகப்பெரிய புனித நீர் கிணறு இருக்குன்னு சொல்லிருப்பார் பாத்தீங்களா. சோ அந்த கிணறு தாங்க இது. சோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் இந்த ஃப்ரெண்டுக்காரா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே அந்த குட்டி பொண்ணு கிட்ட போறாங்க. அப்படி இவங்க போன அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா இவங்களை சுத்தி இருக்கிற எல்லா பவர் கட்டும் வந்து கட் ஆயிடுதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த இருட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த சாத்தான் வந்து ஏதோ ஒரு விதமான பாட்டு பாடுற மாதிரி கேக்குதுங்க. சோ அப்பன்னு பார்த்து சடனா அந்த பேய் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க கூட வந்து ஒரு ஃபாதரை வந்து தூக்கி வீசி அடிக்குதுங்க. பார்த்தா அந்த மனுஷன் வந்து சம்பவ இடத்துல வந்து சம்பவம் ஆயிடுறாருங்க. அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் முன்னாடி வந்து அந்த பேய் வந்து சடனா நிக்குங்க. அப்பன்னு பார்த்து அந்த குழந்தையுமே அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனை பார்த்து பாசமா பேசும்போது இதுக்கு நம்ம ஹீரோயினுமே அட்டிங்கோயால நீ யாருன்னு சொல்லி நல்லாவே தெரியும், ஒழுங்கு மரியாதையா என் பொண்ணை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாக்கா அதுக்கு அந்த குட்டி பொண்ணுமே நம்ம ஹீரோயினை பார்த்து நீ எதுக்காக என்ன கைவிட்ட அப்படின்ற மாதிரி கேட்பா. இதுக்கு நம்ம ஹீரோனுமே எனக்கு அப்ப பதினஞ்சு வயசு தான் ஆச்சு, எனக்கு வந்து ஒரு குழந்தை வளர்க்கறதுக்கு உண்டான தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ஐயோ நான் உன்னை பத்தி கேட்கல, உன்னோட அம்மாவை பத்தி கேட்கறேன், அவங்க உன்னோட உயிரை காப்பாத்தணும் அப்படி சொல்லி தானே அவங்க அவங்களோட உயிரை வந்து விட்டாங்க. இப்ப அதே மாதிரி உன் பொண்ணோட உயிரை காப்பாத்துறதுக்காக உன்னோட உடம்ப நீ எனக்கு வந்து தாராவாத்த கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த டீமன் வந்து டிமாண்ட் வைக்குது. இதுக்கு நம்ம ஹீரோயின் கொஞ்சம் கூட யோசிக்காம வா வந்து என்னோட உடம்ப எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல அப்பன்னு பார்த்து டக்குன்னு அந்த குட்டி பொண்ணோட உடம்புக்குள்ள இந்த டீமனுமே நம்ம ஹீரோயின் உடம்புக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுதுங்க. சோ அப்பன்னு பார்த்து ஹீரோனோட ஃப்ரெண்டுமே அந்த குட்டி பொண்ணை தனியா கூட்டிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து வச்சிடறான். வச்சது மட்டும் இல்லாம நீ இங்கே ஒளிஞ்சுக்கோ, வெளில மட்டும் வந்துடாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வருவான். சோ அப்பன்னு பார்த்து கரெக்டா நம்ம ஹீரோனும் அந்த இடத்துக்கு வந்துற இதை பாக்குற ஃப்ரெண்டுக்காரனுமே ஹீரோயின் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவான். ஆனா இவன் என்னடானா அவனை பேசவே விடாம அவனை அடிச்சு போட்டு துவம்சம் பண்றா. அண்ட் அதே மாதிரி இந்த பக்கம் அந்த குட்டி பொண்ணுமே அந்த பேய்க்கு பயந்துகிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்துருவா. அப்படியே இந்த குட்டி பொண்ணோட கழுத்தை புடிச்சு தூக்கி அங்க அந்த புனித கிணறு இருக்கு பாத்தீங்களா, அந்த கிணத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பொண்ணோட தலையை வந்து முக்க பாப்பா. சோ அப்பன்னு பார்த்தா நம்ம ஹீரோனுக்கு ஒரு சில நினைவுகள்லாம் கிளிம்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்குது. இவ்வளவு நாள் நம்ம ஹீரோயினை யாரோ ஒருத்தங்க ஃபாலோ பண்ற மாதிரி இவளுக்கு தோணிக்கிட்டே இருந்திருக்கும். அட யாரா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா அட நம்ம ஹீரோனோட அம்மா தாங்க.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவங்க செத்ததுக்கு அப்புறமா கூட அவங்க பொண்ணை அவங்க பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் பின்னாடி சுத்தி இருந்திருக்காங்க போல. ஸோ இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல வந்து இவங்க முன்னாடி வந்து நின்று இந்த மாதிரி வந்து நான் உங்க கூடவே தான் இருக்கேன், நீ அந்த டீமனை எதிர்த்து போராடு அப்படின்ற மாதிரி சொல்ல. ஸோ இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுக்கு அந்த ஒரு இடத்துல வந்து குற்ற உணர்ச்சி போக ஆரம்பிக்குதுங்க. ஏன்னா நம்ம ஹீரோனுக்கு பாத்தீங்கன்னா இப்போ அவங்களோட பொண்ணு வந்து திரும்ப கிடைச்சிட்டாங்க. அந்த கூடவே பாத்தீங்கன்னா நம்ம அம்மா செத்துமே கூட நமக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு பாத்தீங்களா. ஸோ இதனாலே இவ என்ன பண்றான்னா அவ உடம்புக்குள்ள இருக்கிற அந்த டீமனையும் தாண்டி அவ கையில வச்சுட்டு இருக்கிற அந்த கிராஸை வந்து இவ நெத்தியில வச்சுப்பா. சோ அப்படி வச்சதால அந்த டீமனால வலி சுத்தமா தாங்க முடியலைங்க. இதனாலே துடுதுடிச்சு போகுது. சோ அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோயினுமே இதாண்டா சாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ கஷ்டப்பட்டு அவளோட உடம்ப வளைச்சி அந்த புனித நீர் இருக்கக்கூடிய அந்த கிணத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிக்கிறா. சோ இப்படி பண்ணதால இவ கடைசியில அந்த கிணத்துக்குள்ளேயே போயிடுறாங்க. அப்படி இவ இந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த ஃபாதர் சொன்ன ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இவளுக்கு ஞாபகம் வர ஆரம்பிக்குது. உன்னோட சக்தி அப்படின்றது உன் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய சதை கிடையாது, உன்னோட உடம்புக்குள்ள இருக்கிற ஆத்மா. இதனாலே வந்து அந்த ஆத்ம சக்தியை பயன்படுத்தி எதிர்த்து நீ நில்லு அப்படின்ற மாதிரி சொல்லவும். சோ இதனாலே பாத்தீங்கன்னா அந்த டீமன் வந்து நம்ம ஹீரோனோட உடம்பு விட்டு வெளில போயிடுதுங்க. அந்த கிணறுக்குள்ள போன நம்ம ஹீரோனுமே மிதந்தபடி இப்ப மேலேயே வந்துடுறா. அதுக்கப்புறம் கூட இருக்கிற ஃப்ரெண்டுக்காரன் நம்ம ஹீரோனோட உசுரையும் இப்ப காப்பாத்திடுறான். அண்ட் கடைசியா இப்ப பாத்தீங்கன்னா அடிபட்டு இருக்கக்கூடிய நம்ம ஹீரோனை பாக்கிறதுக்காக இவளோட பொண்ணுமே ஹாஸ்பிட்டலுக்கு வருவா. ஆனா இவகிட்ட நம்ம ஹீரோயின் இவதான் இவளோட அம்மான்ற விஷயத்தை வந்து இப்போ வரையும் சொல்லல போனீங்க. இதனால இவளுமே எதுவுமே தெரியாம இப்ப நம்ம ஹீரோனுக்காக இவளுமே ஒரு டிராயிங் வரைஞ்சு கொடுக்க, இதை நான் ரொம்ப பத்திரமா பாத்துக்கிறேமா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லுவா. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா நம்ம ஹீரோயினோட பொண்ணை வந்து இன்னொரு நபர் வந்து தத்தெடுத்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. சோ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இப்ப இந்த காலேஜோட ஹெட் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து நம்ம ஹீரோயினை கூப்பிட்டு இந்த மாதிரி கஷ்டமான கேஸை வந்து நீ கிளியர் பண்ணதுக்காக இப்ப நான் உன்னை வந்து வேட்டிகன் சிட்டிக்கு வந்து அனுப்ப போறேன், நீ அங்க போயிட்டு என்ன பண்றானா அங்க அட்டகாசம் பண்ற எல்லா தாத்தானையும் போட்டு தள்ளு அப்படின்ற மாதிரி சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே டாக்ஸி பிடிச்சி அந்த வேட்டிகன் சிட்டிக்கு போயிட்டு இருப்பா. அப்பன்னு பார்த்து ரோட்ல ஒரு அம்மா நம்ம ஹீரோனை ஒரு மாதிரி வெச்சகனம் வாங்காம குறுகுறுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இதை நம்ம ஹீரோயின் நோட்டீஸ் பண்ணிட்டு யோ டிரைவர் கார் ஏடியா அப்படின்ற மாதிரி சொன்னாக்கா பார்த்தா இவனுமே நம்ம ஹீரோனோட பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அப்பன்னு பார்த்தா அந்த அம்மாவுமே டக்குன்னு நம்ம ஹீரோயின் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு பயமுறுத்த இதை பாக்குற நம்ம ஹீரோனுமே இயேசுவோட சிலுவையை கையில எடுக்க டக்குன்னு அந்த நேரம் பார்த்து அந்த டிரைவர் நடானா பேய மாதிரி நம்ம ஹீரோனை பிடிக்கிற மாதிரி காமிச்சு. சோ இதோட இந்த இடத்துல இந்த படத்தையே முடிக்கிறாங்க.